எல்லாரும் இறங்குங்க, ஷாப் வந்துடுச்சு.
வாவ், இதான் ஷாப்பா? ரொம்ப சூப்பராக இருக்கு.
சரி, அப்போனா கடைக்கு எல்லாரும் வந்தாச்சு. அங்கே பக்கத்தில் ஒரு டீ ஷாப் இருக்கு, அங்கே வேணா நம்ம டீ குடிக்கலாம். இவங்க ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்கட்டும்.
இருங்கப்பா, நானும் வரேன் உங்களோட. ஆ வாங்க மேடம், என்ன வேணும், என்ன பார்க்குறீங்க? இங்கேயும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. பட் ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எக்கச்சக்கமானது இருக்குது. ஆ சரிம்மா, அப்போனா நம்ம அங்கேயே போய் பார்க்கலாம் வாங்க எல்லாரும். அம்மா அத்தை ரெண்டு பேரும் போய் அங்கே இருக்குல்ல கொஞ்சம் ஓரத்தில், அங்கே வேணா போய் பார்க்குறீங்களா? அங்கே நிறைய செக்ஷன்ஸ் இருக்குது. ஆமாம் கரெக்ட், அங்கே நிறைய நெக்லஸ்ஸு அதெல்லாம் நிறைய இருக்குது. சரி அப்போனா வாங்க நம்ம அங்கேயே போய் பார்க்கலாங்க. ஆ அங்கேயும் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கக்கிட்ட வேணால் நீங்கள் போய் பார்த்துக்கோங்க அப்போனா. அம்மா ராணி, நம்ம ஃபஸ்ட்டு கீதாக்கே பார்த்துடலாமா? ஆ சரிங்க அண்ணி, அப்போனா நம்ம ஃபஸ்ட்டு கீதாக்கே பார்த்துடலாம். பியூபிரிட்டி ஃபங்க்ஷனுக்குலாம் எல்லாரும் ஜுவல்ஸ் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி காட்டுங்க வேணா. அது உண்மையான கோல்டில் காட்டுங்க எல்லாம். ஓ கோல்டில் வேணுமா மேடம்? அப்போனா ஓகே. எங்ககிட்ட ஆக்சுவலி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் வந்து எல்லாமே காட்டுறேன், உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு பார்க்கலாம் நம்ம. மேடம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப சீப் தான் இது நம்மக்கிட்ட. ஆக்சுவலி ஒரு நெக்லஸ் கொடுத்துருப்பாங்க, அப்புறம் ஒரு செயின். இது நல்லா குவாலிட்டியானது, கோல்டு தான் நீங்கள் கேட்குற மாதிரி. ஆ இது பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குமா, ஆனால் மற்றதெல்லாம் காட்ட அதுக்கப்புறமா டிசைட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து இதுவும் வந்து நெக்ஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். இது வந்து அதோட ரொம்ப சீப் தான் மேடம். இது டிசைனும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு பார்க்கும் போது இது ரியல் கோல்டு மாதிரி இருக்காது, பட் ஆனால் அது கோல்டு தான். அதை கொஞ்சம் காட்டுங்கம்மா. அட எனக்கே சூப்பராக இருக்கே பார்க்க, அப்போனா இது வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன். அண்ணா அண்ணி இது வேண்டாம் அண்ணி, அது வந்து பார்க்க தான் நல்லா இருந்தது. பட் ஆனால் இது பார்க்க அவ்வளோ கோல்டு மாதிரியே இல்லையா? சொன்னால் அது டிசைனும் எல்லாமே நல்லா இருந்தது பார்க்க. இது ஆக்சுவலி வேறு மாதிரி இருக்குது. அதாவது இந்த அட்டை மாதிரிலாம் இருக்கிறத செய்வாங்களா அந்த மாதிரி இருக்குது டிசைன். இது வேண்டாம் நீ, அவ்வளோ நல்லா இல்லை. நீ சொல்கிறது ஒரு கரெக்டு தான் இருக்குது. அப்போனா ஃபஸ்ட்டு காமிச்சிங்களா அதே கொடுத்துருங்கம்மா. ஒரு நிமிஷம் இருமா, உன் பின்னாடி ஒரு இது இருக்கே, ஒரு நெக்லஸும் செயின், அது எடுத்து காமி. ஆ மேம் ஆக்சுவலி வந்து இது என்னென்னா அந்த இது பரதநாட்டியம்க்குலாம் போடுவாங்களே மேம், அந்த மாதிரி இருக்க ஜுவல்ஸ் மேம். ஓ அப்படியா? அங்கே பின்னாடிலேருந்து பார்க்கும்போது இது கோல்டு கலரில் இருந்த மாதிரி தான் இருந்துச்சா, அதான் கேட்டுட்டேன் தெரியாமல். ஆ மேடம் அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆக்சுவலி சூப்பராக இருக்குது. இது உங்ககிட்ட காட்ட மாட்டேன், இது ரொம்ப நல்லா இருந்தது மேடம். இதான் அடிக்கடி சேல்ஸ் போகுது.
சொல்லுமா ராணி, ஃபஸ்ட்டு காட்டினதோட இது ரொம்ப நல்லா இருக்க மாதிரி இல்லை? ஆமாம் நீ ஃபஸ்ட்டு காட்டினதோட எனக்கும் இதான் பிடிச்சிருக்கு, அப்படின்னா இதே வாங்கிக்கலாம். கீதா மெசேஜ் அனுப்பிச்சிருக்கா போல. என்ன அனுப்பிச்சிருக்கா? என்னம்மா கடைக்கு போய் ரொம்ப நேரம் ஆச்சு, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, வாங்கியாச்சான்னு கேட்குறா. அதுக்கு நம்ம என்ன ரிப்ளை பண்ணுறது? ஆ ஒன்று செலக்ட் பண்ணியாச்சு, இதுக்கப்புறமா எனக்கு பார்க்கணும். வேற ஏதோ மெசேஜ் வருது, என்னது? ஓ, இது கேட்டிருக்காளா? என்ன பார்த்து வச்சுருக்கீங்க, என்ன டிசைன், எனக்கு ஃபோட்டோ அனுப்புங்க. மேடம் ஒரு நிமிஷம் அதை காட்டுங்களேன். ஃபோட்டோ எடுத்தாச்சு. சரி, என்ன மெசேஜ் வந்திருக்கு? வந்துருச்சு. நானும் இந்த மாதிரி தான் வாங்கணும்னு நினச்சேன், சூப்பராக இருக்குமா, இதே ஓகே எனக்குன்னு சொல்லியிருக்கலாம். ஆ ஓகேடி, அப்போனா இதே நாங்கள் வாங்கிட்டு வந்துடுறோம். எனக்கு இப்போ நெக்லஸ் பார்க்கணும். ஆ சரிம்மா, அப்போனா இதே நீ பேக் பண்ணிடு. ஆ ஓகேங்க மேம். வேறு ஏதாவது பார்க்குறீங்களா மேடம்? வேறு ஏதாவதுன்னு கேட்குறீங்களா? ஆ எனக்கு நெக்லஸ் பார்க்கணுங்க. செயினா இல்லை நெக்லஸா மேடம்? எது வேணாலும் காட்டுங்க, செயினாக இருக்கட்டும் இல்லைனா நெக்லஸாக இருக்கட்டும், நல்லா தான் இருக்கும் எதாக இருந்தாலும். ஆ உங்களுக்கு இந்த நெக்லஸ் எனக்கு தெரிஞ்சு செட் ஆகும்னு நினைக்கிறேன். இது ஓகேவா எப்படி மேடம்? வாவ், சூப்பராக இருக்குது. இது ஓகே தான், நல்லா இருக்குது. மற்றது வேறு ஏதாவது காட்டுறீங்களா?
ஆமாம் அண்ணி, நல்லா தான் இருக்கானா. இது உங்ககிட்ட ஏற்கனவே இருக்குது தானே டிசைனு? கீதா பேனருக்கு கூட இதானே போட்டீங்க. வேறு காட்டுங்க மேடம் நீங்கள்.
என்னதே இருக்கா? ஆமாம் வச்சிருக்கோன்னா எனக்கே மறந்து போச்சு. ஓகே மேடம், அப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செயின் இருக்குது. இது கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும். இதை எடுத்துக்கிறீங்களா எப்படி? ஃபங்க்ஷனுக்கு போடுறதுக்காக கேட்குறீங்க நீங்கள்? ஆமாம் மேடம், ஃபங்க்ஷனுக்காக தான் கேட்டேன். சரி அதெல்லாம் இருக்கட்டும், இதுவும் என்கிட்ட இருக்கே. ஆமாம் அண்ணி, கரெக்டு. நீங்கள் இந்த மாதிரி வச்சுருக்கீங்க, இங்கே தான் அப்பப்போ வந்து வாங்குவீங்க போல். ஆமாம்மா, இங்கே தான் கடை வந்து பக்கத்தில் தானே இருக்குது, வீட்டுக்கு பக்கத்தில் கொஞ்சம் தூரம் தானே, அதனால இங்கே தான் வந்து வாங்குவோம் எப்படின்னாலும். ஸ்ரீ ஜுவல்லர்ஸ் இது பேர். சரி, எனக்கும் ஒரு முடி வந்துடுச்சு. ஃபஸ்ட்டு என் பொண்ணுக்காக கேட்டால ஒரு பியூபரிட்டி ஃபங்க்ஷனுக்காக, அது காட்டுனீங்களா? அதே வேணா பேக் பண்ணிடுங்க எனக்கு.
அண்ணி, அந்த ட்ரெஸ்ஸுக்கு அது சுத்தமாக சூட் ஆகாது அண்ணி, அதனால் வேணாம்.
ஏன் அப்படியாம்மா சொல்கிற? ஏன் அப்போனா சரி, வேறு ஏதாவது பார்ப்போம். ஏன் சில்வர் கலரில் காட்டுறீங்களா எப்படிங்க? ஏன் இது பார்க்க நல்லா தாம்மா இருக்கு, ஆனால் வேண்டாம். நான் நெக்லஸ் மாதிரி பார்க்குறேன், நெக்லஸ் மாதிரி ஏதாவது காட்டுங்க. ம் ஓகே மேடம். அப்போனா இந்த சில்வர் நெக்லஸ் வேணால் பார்க்குறீங்களா? இது சூப்பராக இருக்கும், ரேட்டும் கம்மி தான். ஓ அப்படியாம்மா, இது பார்க்க நல்லா இருக்கு, அதனால இதே பேக் பண்ணிடுங்க ரெண்டு. ம் சரிம்மா, அதெல்லாம் இருக்கட்டும். அப்புறம் ஒரு இதை பேக் பண்ண சொன்னேன்ல, ஒரு நெக்லஸும் செயினும் இருக்கிற மாதிரி. ஆ அதோட ரேட் எவ்வளோ மேம்? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்ககிட்ட ஒன்று காட்டினல, அது வந்து செட்டு இருக்குது, கம்மல் வளையல் அதெல்லாம் வர மாதிரி. அது வேணால் செட்டோடு வாங்கிக்கிறீங்களா இல்லை அது மட்டும் தனியாக வாங்கிக்கிறீங்களா? அப்படி கூட வாங்கிக்கலாம். ம் செட்டோடையே வாங்கிக்கிறேம்மா. ஓ அப்படியா? அப்போல்லாம் ரேட் வந்து 1,50,000ங்க. ஓ அப்படியா? ஆ சரிம்மா. ம் சரி. அப்போனா இதோட ரேட் எவ்வளோம்மா இந்த நெக்லஸ்ஸு சில்வரு? இதோட ரேட்டா மேம்? இது வந்து ஆக்சுவலி பார்க்க வெயிட்டான நெக்லஸ் மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் இது கொஞ்சம் கொஞ்சமாக தான் சில்வரால் உருவாக்கப்பட்டது. ஸோனால் இதோட ரேட் வந்து 10,000ங்க. பட் ஆனால் இதோட உண்மையான ரேட் வந்து 12,000. நாங்கள் வந்து ஆஃபரில் 10,000 வச்சுருக்கோம். ஓ அப்படியாம்மா? ஆ சரி சரி. ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம அப்போனா கீதாக்காக கிஃப்டே பார்த்துடலாம். என்ன பார்க்குறது? வா, அந்த இயரிங் ரொம்ப சூப்பராக இருக்குது, கேட்டு பார்ப்போம். ஆ மேடம், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயரிங் இருக்குல்ல, ரோஸ் டிசைன் மாதிரி போட்டது. ஓ அந்த கோல்டு இயரிங்ஸா? ஆ இதோ இதானங்க சொன்னீங்க. இதோ இங்கே ஒன்று ரோஸ் ஷேப்லேயே இருக்கே, இதான் வேணும் உங்களுக்கு? ஆமாம், இதான் எனக்கு வேணும். இது ஆக்சுவலி கிஃப்ட் பாக்ஸில் அந்த மாதிரி போட்டு தருவீங்களா? ஓ இந்த இயரிங் கேட்குறீங்களா? ஆ அப்படிலாம் போட்டு தருவோங்க. லாஸ்ட்டாக பேக் பண்ணும்போது வேணால் போட்டு தருவோம் நாங்கள் அந்த மாதிரி.
அப்படியா மேடம்? சரி சரி. மேடம் அங்கே இருக்கு பாருங்கள், அங்கே ஒரு நெக்லஸ். ஆ அந்த நெக்லஸ் நீங்கள் வந்து பேக் பண்ணித்தாங்க, நல்லா இருக்குது சூப்பராக. அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரி எனக்கும் கிஃப்ட் பாக்ஸில் பேக் பண்ணித்தாங்க.
ஆ வேறு ஏதாவது பார்க்குறீங்களா? பிரேஸ்லெட்ஸ், செயின்ஸ், வேறு ஏதாவது அந்த மாதிரி வேணுமா?
ஆ ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு நெக்லஸ் வாங்கலாம். ஆ நம்ம ஒரே மாதிரி நெக்லஸ் வாங்கிக்கலாமா? ஆ சரி ஸ்ரீமதி, நம்ம ஒரே மாதிரி நெக்லஸ் வாங்கிக்கலாம்.
ஆ இது நல்லா இருக்கா மேடம்?
இதே ஓகே தான் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும். இதை பேக் பண்ணிடுங்க.
ஆ ஸ்ரீமதி, நம்ம வேணால் அந்த செக்ஷனுக்கு போய் பார்க்கலாமா? அங்கே இன்னும் நிறைய இருக்க மாதிரி இருக்காங்க, இயரிங்ஸ்லாம் பார்க்கலாம் ஏதாவது.
ஆ ஓகேங்க, அந்த ட்ரெஸ்க்கு மேட்சிங் இயரிங்ஸ் மட்டும் வாங்கலாம். ஆ மேடம், நீங்கள் வந்து கொஞ்சம் கீட்டான்னு போட்ட மாதிரி பிரேஸ்லெட் காட்டுறீங்களா?
என்ன மேடம், கோல்டா சில்வர்? ஓ கோல்டா, சரி சரி. இது ஓகேயா?
ஆ ஓகே தான் மேடம். ஹெச் மட்டும் ஏன் மேடம் இல்லை?
பரவாயில்லைங்க, அதான் இருந்து. சரி, வேறு ஏதாவது வேணுமா?
கோல்டு பேங்கிள்ஸ் இருக்கா?
Original gold or covering? Oh, original gold. Okay okay. ஆ இருக்குங்க.
இந்த டிசைன் சூப்பராக இருக்கேன், இதே பேக் பண்ணிடுங்க. ஏம்மா ராணி, நீ தான் நிறைய சடங்குக்கு நிறைய செய்கிறீங்களே, அது பத்தாததுக்கு ஏம்மா வேறு ப்ரேஸ்லெட் வேறு வாங்கி தரேன் என் பொண்ணுக்கு? ஏன் நீ அவள் நம்ம கீதா தான் இருந்தாலும் நாங்கள் வாங்கி தராமல நீ இருப்போம். ஒரு பிரேஸ்லெட் கூட வாங்கி தரலன்னா எப்படி நீ நம்ம கீதாக்கு இதெல்லாம் வாங்கி தராமையா இருப்போம்? நீங்கள் கூட என் பொண்ணு பர்த்டேக்கெலாம் நிறைய செஞ்சுருப்பீங்க. ஆமாம், அதுவும் சரிதான். ஃபஸ்ட்டு பர்த்டேலேருந்து இப்போ வரைக்கும் நிறைய கிஃப்டெல்லாம் வாங்கி தந்திருப்போம். இல்லைன்னா கொரியர்லலாம் அனுப்புவோம். சரி சரி. ஆ ஓகே, ஒரு சில்வர் இயரிங்ஸ், அதான் ஒரு மாடல் சில்வர் இயரிங்ஸும் ஒரு மாடல் பிரேஸ்லெட்டு காட்டுங்க. ஆ இது நல்லா இருக்குது அண்ணி, நம்ம இது ரெண்டு பேரும் எடுத்துக்கலாமா?
ஆ இதே வாங்கிக்கலாமா, சூப்பராக இருக்குது. ஏம்மா ஏம்மா என்னை இப்போ வந்து இந்த மாதிரி ப்ரேஸ்லெட்லாம் வாங்க சொன்னேன்? கம்மல்லாம் நான் ஏதாவது வேறு ஏதாவது போட்டிருப்பேனே.
என்ன அண்ணி நீங்கள் இதெல்லாம் வாங்காமையா நீ இருக்கணும்? உங்கள் பொண்ணு ஃபங்க்ஷன் ஆச்சா, நீ சூப்பராக இருக்கு வேணாமா? ஆ ஆண்டி, எனக்கு அந்த கோல்டன் கலர் நெக்லஸ் தாங்க, நான் அது வாங்கலான்னு இருக்கேன். இதெல்லாம் சின்னதாக இருக்கு, அப்புறம் என் நெக்கு கூட நல்லாயிருக்கும்.
இதுவாம்மா பாப்பா? ஆ சிம்பிளாக நீட்டாக இருக்குது. சரி ஓகே, ஒரிஜினல் கோல்டு தாம்மா இது, சரியா?
ஆ நான் கவரிங் நினச்சேன் ஆண்டி, நல்லாயிருக்கு. ஓகே. ஆ அப்புறம் பூஜா பாப்பா, நீ ஏதாவது இயரிங்ஸும் அப்புறம் வளையல் அந்த மாதிரி ஏதாவது வாங்குமா? கோல்டில் கூட வாங்க, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். ஆ வேணாம் நீ, அவன் அதான் வச்சுருக்கா, அவன் வந்து இருக்கிறதே யூஸ் பண்ணிட்டு அவருக்கு நெக்லஸே போதும்.
மம்மி ப்ளீஸ் மம்மி, ஒரு கம்மல் மட்டும் வாங்கித்தாங்க. வளையல் நான் வேணா ஆல்ரெடி எடுத்துகிட்டு வந்ததே போட்டுக்கிறேன், ப்ளீஸ்.
இயரிங்ஸாக அப்போ சேஃபாக வச்சுப்ப தானே? உன் ஏற்கனவே வாங்கிட்டு தான் நீ சேஃபாக தான் பார்த்துக்கிறேன் அப்போ நம்புகிறேன். சரி, அந்த கம்மல் மட்டும் இந்த டிசைன் நல்லா இருக்கும், ஆனால் பெருசாக இருக்குது, இயருக்கும் சூப்பராக இருக்கும். உனக்கு சின்ன இயரிங் தானே இருக்கும். ஓகே, அப்போ இதே பேக் பண்ணிடுங்க. பேங்கிள்ஸ் வேணாம். அப்போ உன்னோட பழைய கோல்டு பேங்கிளே நீ போட்டுப்பியா?
ஆமாம் மம்மி, நான் ஆல்ரெடி எடுத்துகிட்டு வந்திருக்கல, அதே போட்டுக்கிறேன். நல்ல வேளை அது மாதிரி எடுத்துகிட்டு வந்தேன்.
ஆ சரிடி. ஆ பில் போட்டுடலாம் மேடம்.
கீதாம்மா, உனக்காக எல்லாம் ஷாப்பிங் பண்ணியாச்சு. அப்புறம் எங்களுக்கும் நாங்களாம் வாங்கியாச்சு. இங்கே ஒரு நிமிஷம் திரும்பி பாரு, என்ன வாங்கியிருக்கோன்னு வந்து பாரு. அப்படியா மம்மி, அப்போனா என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க? உனக்கு ஜுவல் செட்டு வந்து வாங்கியிருக்கோம் நாங்கள். அப்புறம் எங்களுக்கெல்லாம் வாங்கினதுலாம் நான் உனக்கு ஆல்ரெடி அமுச்சிட்டேல. சரி. இந்தாங்கம்மா, 4 பேரும் ஸ்வீட் எடுத்துக்கோங்க. நேற்று வாங்கின ஸ்வீட்டு கொஞ்சம் மிச்சம் இருந்தது, அதனால எடுத்துக்கோங்க. ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கோங்க.